ஓம் வடாகனே நம. ஓம் சரீரராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் நீலவாக்ஷாய நம. ஓம் கவர்தினே நம. ஓம் நீலலோகிதாய நம. ஓம் சங்கராய நம. ஓம் சர்வேஷராய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் சங்கரரூபாய நம. பிரசாந்தீஸ்வர சுவாமினः அனுக்கிரக ஆசீர்வாத பரிபூர்ணம்.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரண்டர வீசும் தொந்தரை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே தில்லை மகாதேவன் பாதம் பணிந்தோம்.
தில்லை மகாதேவன் பாதம்
திருவாசகம் எனத்தே நம சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, போகணி ஆண்ட குருமனிதர் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகிநின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதங்கள் எட்டாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் மெய்யகந்தன் செய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கணங்குவிவார் கோவிலும் பூங்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் கோவிலும் சீரோன்கள் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்தகைவன் தேவனடி போற்றி, ஆறார் உயிர்க்கும் அருள்வழி போற்றி, சிவன்
வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, போகணியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதங்கள் தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் மெஞ்ஞானந்தன் செய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் கோவிலும் பூங்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் கோவிலுக்கும் சீரோன்றாள் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்தகைதம் தேவனடி போற்றி ஆறார் உயிர்க்கும் அருள்வழி போற்றி. அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளம்பொடியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாதானை நின்றிருசே.
அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓயவரை யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளம்பொடியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாதானை நிற்கரிசி கொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி நூலாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி மன்னராய் தேவராகி செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெறெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
கொல்லாவினையேன் புகழுமாறு உற்றறியே புல்லாகி பூணலாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று ஐயே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஐயாய் வினா விடைப்பாகா வேதங்கள் ஐயாய் என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் வெண்ணியாய் ஏமாய் வாழா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் தன்னை இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் ஆக்குவாய் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றரும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியனே மாற்றம் மனக்கிரிய மறையோனே கண்டதொரு நெய் வந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையுள் தேனொளி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரக்கிட்டால் கட்டி புறத்தோல் என்றும் புகழுக்கு மூடி கொண்டொருவாகி விளங்கு வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் ஞாயிற்கு சிறியர்க்கு நல்கி இளந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிளையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசமே தேரா அமுதே சிவபரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச இருந்து நெஞ்சில் வஞ்சமிட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாவே அளவிலா பெருமானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் ஒழுகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியனே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி நின்றானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தனை ஞானத்தால் கொண்டுணர்வான் பக்தர்க்கு நோக்கரிய நோக்கரிய நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புலனிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்கரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் இத்தாய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தைகளுள் ஊற்றாமுதே உடையானே வேற்று விகார விடக்குரம்பின் உள்கிடப்ப வாற்றிய ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரானே கள்ள புறக்குறவை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றும் ஆடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின்
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் மலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாய் என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் ஐயாய் ஏமான் வாபகமா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெருகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் எல்லாமே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றரும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனக்கரிய நின்ற மாயவனே சிவனடிக்கே.
பல்லோரும் ஏத்த பணிந்து சிற்றம்பலம்.
சிவதனை அவஸ்தௌ சர்வகல்யாணமூர்த்திம் பரசிவமனகஸ்தம் பூஷிதம் மோதகேன அருணகுசலமாலா வியாழலம்போதரமமத்ரதயநிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. வரதபுருஷகேதம் வாமனஹஸ்தத்ரயேத்ர சததமபயசத்யம் கர்த்தமந்தத்ரயேஷ ஹஸ்தம் கார்த்திகேயன் நமாமி. சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரகட்கம் பரசுமபயம் தர்ஷனாங்கே ஹந்தம் நாகம் பாசாந்தகண்டம் வரமருதயுதம் பாங்குஷம் வாமபாகே நானா அலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. செந்தூரராம் திரயத்ரராம் அமிர்தகலசராம் சேகரின் ரக்தவஸ்தராம் வினோதுங்க பிரணவ் யவராரம்பம் நானா அலங்கார சரகஜநிபயம் பீஜ சம்காந்தமூர்த்திம் தேவி பாசாங்கு அபயவரகரம் விஸ்வயோனின் நமாமி.
பிரணமேவாங்கம் வஜ்ரேலம் கரண்டம் டமரகதிரிசூலம் கட்கஸ்தம் கபாலம் மதமயாம்.